கோத்தாபய ராஜபக்சவுக்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்காம். அதுவும் எங்கிருந்துன்னு கேட்டீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்திலிருந்து கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்காம். என்ன நடந்திருக்கிறது என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். முன்னாள் அமைச்சர்கள் 2 பேர் நேற்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு சென்று வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார்கள். அது தொடர்பாகவும் விரிவாக பார்க்கலாம். நுவரெலியாவில் இருக்கின்ற ஒரு வர்த்தக நிலையம், ஒரு கடை ஒன்றுக்கு 5 லட்சம் ரூபாய் குற்றப்பணம் அறவிடப்பட்டிருக்கிறது. அந்த கடைக்காரர் விட்ட பிழை என்ன, அது சம்பந்தமாகவும் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த வாகன சாரதி ஒருவர் கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் செய்த குற்றம் என்ன? இந்த செய்திகள் உட்பட மேலும் பல முக்கியமான செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கருத்தோவிய பகுதியில் உதயகம்மன்பில இருக்கார் தானே, அவர் வந்து தலையில பெண்ணாம்பெரிய ஒரு மூட்டை ஒன்றை தூக்கி கொண்டு எங்கேயோ நடந்து போறார். எங்க போறார், என்ன சொல்லி கொண்டு போறார், அதுதான் இன்றைய கருத்தோவியம். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். கோத்தாபய ராஜபக்சவுக்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கா. எங்கே இருந்துன்னு கேட்டீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்தில இருந்து. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் கோத்தாபய ராஜபக்சவுக்கு ஒரு வழக்கு ஒன்று இருக்குது. அதொன்றும் புதிய வழக்கு கிடையாது, கனகாலமா இருக்கக்கூடிய ஒரு பழைய வழக்கு. 2011ஆம் ஆண்டுல நடந்த ஒரு சம்பவம் தொடர்பான வழக்கு. ஆனா ஒரு தடவை கூட அந்த வழக்கு தவணைக்கு அவர் போறதே இல்லை, யாழ்ப்பாண பக்கம் போறதே இல்லை. ஒவ்வொரு தடவையும் சொன்னபடி என்னன்னு சொன்னா, எனக்கு கொலை அச்சுறுத்தல் இருக்குது, பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்குது, என்னால் யாழ்ப்பாணம் போக இயலாது, நான் யாழ்ப்பாணம் போனா திரும்பி வாரத்துக்கு உத்தரவாதமே இல்லை என்று சொல்லி ஒவ்வொரு தடவையும் சொல்லிவிட்டபடி. ஆனா ஒரு நாளுமே யாழ்ப்பாணம் பக்கம் போறதும் கிடையாது, நீதிமன்றத்துக்கு போறதும் கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று 10ஆம் தேதி இதே வழக்கு நேற்று நீதிமன்றத்தில் நடந்தது. அப்ப போகல இவர். இப்ப நீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டிருக்குது என்று சொன்னா, வார வருஷம் 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதிக்கு முதல் கோத்தாபய ராஜபக்ச வந்து ஒரு சத்திய கடுதாசி கொடுக்கணும். நீதிமன்றத்துக்கு வந்து அஃபிடவிட் என்று சொல்லுவோம், சத்திய கடுதாசி கொடுக்கணும். என்னன்னு சொன்னா அது என்ன கொலை அச்சுறுத்தல், யார் அந்த கொலை அச்சுறுத்தலை விடுத்தது, என்ன டெலிஃபோன்ல விரட்டினவையா அல்லது என்ன நடந்தது என்று சொல்லி விளக்கம் சொல்லணும் என்று சொல்லி விளக்கம் சொல்லி விளக்கமாக எழுதி ஒரு சத்திய கடுதாசி அனுப்பணும் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கிறது. எனவே கோத்தாபய ராஜபக்ச இப்ப நீதிமன்றத்துக்கு ஒரு விளக்கம் என்று சொல்லணும். எதற்காக இந்த வழக்கு என்று சொன்னா 2011ஆம் ஆண்டு 2 இளைஞர்கள் வந்து காணாமல் போனது. இன்று வரைக்கும் அவர்களுக்கு என்ன நடந்ததே தெரியாது. அப்ப வந்து கோத்தாபய ராஜபக்ச தானே பாதுகாப்பு செயலாளர், மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி, கோத்தாபய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளர். அப்ப அவருக்கு தெரியாம நாட்டில் ஏதாவது சம்பவங்கள் நடந்திருக்குமா? இல்ல. அவருக்கு தெரியாம யாரையாவது கடத்த முடியுமா? இல்ல. அப்ப அவர் மேலதான் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு அவருக்கு எதிராக தான் இந்த வழக்கு போடப்பட்டிருக்கிறது. காணாமல் போன அந்த 2 சமூக செயல்பாட்டாளர்கள், ஒரு ஆளுடைய பேர் வந்து லலித் குமார், மற்றவருடைய பேர் வந்து குகன் வீரராஜு. 2 பேருமே வந்து 2011ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி, அதாவது நேற்றைய நாளில் தான் வந்து அவர்கள் காணாமல் போயிருந்தார்கள். அது சம்பந்தப்பட்ட வழக்கு தான் கோத்தாபய ராஜபக்ச போக முடியாது, பாதுகாப்பு அச்சுறுத்தல், கொலை அச்சுறுத்தல் என்று சொல்லி சொல்லி வச்சுக்கார். இது யாராவது நம்புவினமா? ஒருத்தருமே நம்ப மாட்டினோம். நேற்று பிறந்த பச்சை குழந்தை கூட நம்பாது கோத்தாபய ராஜபக்சவுக்கு அங்கே அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி. எனவே யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, ஒரு காலத்துல வந்து இவியல் நாட்டை போட்டு படுத்தின பாட்டுக்கும் இவியலை கொஞ்சம் பேரை கேட்டாலே நடுங்கும். என்ன கோத்தாபய ராஜபக்சன்னு சொன்னாலே அந்த எல்லாரும் நடுங்குற அளவுக்கு தான் இருந்தது. அந்த அளவுக்கு இவையண்ட ராட்சியம் இருந்தது. இன்றைக்கு பாருங்க நிலைமையை. அங்கால பசில் ராஜபக்ச அமெரிக்கால இருந்தோண்டு அவருக்கும் அம்பாந்தோட்டை நீதிமன்றத்தில் வழக்கு தானே, அந்த வழக்கு வரமாட்டேன்னு சொல்லி போட்டார். என்னால வரவும் முடியாது, எனக்கு ஒரு பக்கம் இயங்கவே இல்லைன்னு சொல்லி போட்டார். படுத்த படுக்கையா கிடக்கிறேன்னு சொல்லி போட்டார். விமான பயணம் செய்ய வேண்டாம்னு சொல்லி சொல்லி போட்டாங்கன்னு சொல்லி ஏதோ சொல்லி போட்டு அவர் இந்த பக்கமே வரையில. ஏன்னு சொன்னா வந்தா சில வேளை கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு தானே, அதனால அந்த பக்கமே வரையில. அது அவருடைய நிலப்பாடு பசில் ராஜபக்சட. இங்கால கோத்தாபய ராஜபக்ச இப்படி சொல்லி கொண்டிருக்கிறார். அந்த நடிகர் விவேக்கின்ற ஒரு வசனம் ஒன்று இருக்குது, எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன் என்று சொல்லி. அது வந்து இந்த ரெண்டு பேருக்கும் நல்ல வடிவா பொருந்தும். ஓம் தானே. முன்னாள் அமைச்சர்கள் 2 பேர் நேற்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு சென்று 2.5 மணி நேரம் வாக்குமூலம் வழங்கிவிட்டு வந்திருக்கின்றார்கள். யார் அந்த 2 முன்னாள் அமைச்சர்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஆளுடைய பேர் வந்து லக்ஷ்மண் கிரியல்ல, மற்றவருடைய பேர் வந்து மஹிந்த சமரசிங்க. இந்த 2 பேரும் தான் நேற்று போய் வாக்குமூலம் கொடுத்துட்டு வந்திருக்கணும். என்ன கேஸ் என்று கேட்டீங்கன்னு சொன்னா, 2 பேரும் சேர்ந்து ராஜகிரியில வந்து ஒரு கட்டிடம் ஒன்றை வாடகைக்கு எடுத்தவையாம். ஒரு கட்டிடத்தை வாடகைக்கு எடுத்தா அதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னு சொன்னா அதுல தான் பிரச்சனை. மிச்சத்தை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. கட்டாயம் அதில் ஏதாவது சுத்துமாத்துகள் லஞ்ச ஊழல் செய்திருப்பினும். எனவே அது சம்பந்தமான விசாரணைக்கு தான் நேற்று சென்று 2.5 மணி நேரம் வாக்குமூலம் கொடுத்து விட்டு வந்திருக்கிறார்கள் இந்த 2 முன்னாள் அமைச்சர்களும். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சாரதி ஒருவர் நேற்று கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, கொழும்புல இருந்து நீர்கொழும்புக்கு, அதாவது கட்டுநாயக்கா ஏர்போர்ட்டுக்கு போயிருக்கிறார். அந்த ஹைவேல போய்க்குள்ள என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, இந்த சாரதி தன்னுடைய வேன்ல இருந்து ஒரு பேக்கை தூக்கி ரோட்ல எறிஞ்சிருக்கார். ஹைவேல எறிஞ்சிருக்கிறார். குப்பை பேக், அதாவது அந்த பேக் நிரம்ப குப்பையை போட்டுட்டு தூக்கி எறிஞ்சிருக்கார். எறியலாமா அப்படி? எந்த காலத்தில் இருக்கிறோம்னு தெரியல உண்மையில. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா சாதாரண குச்சொழுங்கைக்குள்ள கொண்ட குப்பையை போட்டாலே அதே ஒரு ஆள் வீடியோ எடுத்து விட்டு நான் சோஷியல் மீடியாவில் போட்டு மானத்தை எல்லாத்தையும் வாங்கி இங்கே பாருங்க இப்படி குப்பை போடணும்னு சொல்லி மக்கள் மத்தியில் அவ்வளவு விழிப்புணர்வு வந்துட்டுது. குப்பை எந்த காரணம் கொண்டும் ரோட்டில் போடலாது, ரோட்டில் மட்டுமில்லை நிலத்திலேயே போட இயலாது. அந்த அளவுக்கு வந்துட்டு காலம் எல்லார் மக்கள் மத்தியிலையும் விழிப்புணர்வு வந்துட்டுது. கொண்டே குப்பை தொட்டியில் அதுக்கிட்ட இடத்துல போடணும், சும்மா கண்ட கண்ட இடத்துல போட முடியாது வந்துட்டு தானே எல்லாமே. அப்படி இருக்கும்போது ஆறாவது ஹைவேல கொண்டே குப்பையை போடுவீனம்மா. அதை வந்து அந்த சுற்றுக்காவலில் இருக்கிற ஒரு போலீஸ்காரர் கண்டுட்டார். கண்டுட்டு அவரை துரத்தி கொண்டு போக முடியல. என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா, அதுக்கு அங்கால இருக்கக்கூடிய செக் பாயிண்ட்டுக்கு வந்து அறிவிச்சிட்டார். அதாவது சீதுவ என்று சொல்லப்படுற இடத்துல இருக்கக்கூடிய செக் பாயிண்ட்டுக்கு அறிவிச்சோடனே அங்க வச்சு போலீசார் இவரை கைது செய்திருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் அல்வாய் பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடைய வாகன சாரதி கைது செய்யப்பட்டிருக்கார் நேற்று 10ஆம் தேதி மாலை. இன்று 11ஆம் தேதி அவர் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இப்படியான குற்றங்கள் எல்லாம் இப்ப செய்யக்கூடாது என்ன, அதெல்லாம் ஒரு காலத்துல அப்படி இருந்தது, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப வந்து காலம் மாறிட்டுது. நாட்டை வந்து சுத்தமா வச்சுக்கொள்ளணும், ஊரை வந்து சுத்தமா வச்சுக்கொள்ளணும், குப்பையில கொண்ட கண்ட இடமெல்லாம் போடக்கூடாது என்ன? அப்படி இருந்தும் கூட நடு ரோட்ல கொண்ட குப்பையை போட்டிருக்கிறார். இப்ப வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நுவரெலியா நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று 10ஆம் தேதி ஒரு வழக்கு ஒன்று நடந்தது. ஒரு வர்த்தகருக்கு எதிரான வழக்கு. அந்த வழக்கில் வந்து நீதிபதி ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கார். என்ன தெரியுமா? அந்த வர்த்தகர் வந்து 5 லட்சம் ரூபாய் காசு குற்றப்பணம் கட்டணும் நீதிமன்றத்துக்கு என்று சொல்லி. எதுக்காக 5 லட்சம் ரூபாய் கட்டணும் என்று சொன்னா, தண்ணி போத்தல வந்து 100 ரூபாய்க்கு விற்க வேண்டிய தண்ணி போத்தல 130 ரூபாய்க்கு வித்துக்கிறார். 30 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு போயும் போயும் 30 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு 100 ரூபாய் தண்ணி போத்தல 130 ரூபாய்க்கு வித்துக்கிறார். அப்ப 130 ரூபாய்க்கு வித்ததை யாரோ போய் சொல்லி போட்டினோம். யாருக்கு சொன்னு சொன்னா, வாடிக்கையாளர் பாதுகாப்பு அதிகார சபை என்று தானே, வாடிக்கையாளர் பாதுகாப்பு அதிகார சபை என்று சொல்லி அவைக்கு தகவல் போனோன்னே அவையில் போயிட்டு நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு பிறகு நேற்று நீதிமன்றத்தில் கூப்பிட்டு விளங்கி போட்டு 5 லட்சம் ரூபா குற்றப்பணம் அறவிடப்பட்டிருக்கிறது. 30 ரூபா அங்கே கிடக்குது, 5 லட்சம் ரூபா அங்கே கிடக்குது. யோசிக்கணும் என்ன? பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்ட இலங்கையை கட்டியெழுப்புவதற்கு ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியம் என்று சொல்லி ஒரு நிதியம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு அதுக்கு ஏராளமான நிதி வந்து குவிஞ்சு கொண்டே இருக்குது. உள்நாட்டில இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான பணம் வந்து குவிஞ்சு கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த அடிப்படையில் நேற்றைய நாளில் கிடைக்கப்பெற்ற ஒரு சில உதவிகளை பற்றி பார்ப்போம். அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய ஃபார்மசிகள் சம்பந்தப்பட்ட ஒரு நிறுவனம் ஒன்று இருக்குது. ஃபார்மசிகளை வந்து நிர்வகிக்கிற ஒரு நிறுவனம் ஒன்று வைங்கவன். அந்த நிறுவனத்தின் பேரை நான் சொல்லல, ஃபார்மசிகள் சம்பந்தப்பட்ட ஒரு நிறுவனம் 50 லட்சம் ரூபா கொடுத்திருக்கணும் நேற்று. அதே போல ஒரு இறக்குமதி நிறுவனம், அந்த நிறுவனத்தின் பேரை நான் சொல்ல விரும்பல, எல்லாமே வந்து தனியார் நிறுவனங்கள், எனவே பேர் வேண்டாம். இறக்குமதி நிறுவனம் ஒன்று, அவர்களும் வந்து 50 லட்சம் ரூபா கொடுத்திருக்கணும். இந்த தொகைகளுக்கான செக் இருக்கு தானே, காசோலை, இது வந்து ஜனாதிபதியினுடைய செயலாளருக்கு வழங்கி வைக்கப்பட்டது நேற்று பின்னேரம். நந்திக சனத் அவரிடம் வந்து ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி இன்னும் ஒரு நிறுவனம் ஒன்று இருக்குது. இந்த நிறுவனம் வந்து அந்த சின்ன பிள்ளைகளுக்கான பொருட்களை வந்து உற்பத்தி செய்கிற நிறுவனம் ஒன்று வைங்கவன், அவர்கள் வந்து 20 லட்சம் ரூபா கொடுத்திருக்கணும். அதே போல இலங்கையின் பிரபலமான ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி, காப்புறுதி கம்பெனி ஒன்று, அவர்கள் வந்து 3 கோடி ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள் நேற்றைய நாளில். இது உள்நாடுகளிலிருந்து கிடைக்கப்பெற்ற உதவித்தொகைகள். இதே போல பல வெளிநாடுகளிலிருந்து இன்னமும் தொடர்ச்சியாக நிறைய நிதி உதவிகள் குவிந்த வண்ணமே இருப்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி கொண்டு வர ஒரு காணொளி சம்பந்தமாக பார்க்கலாம். என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இப்போ எல்லாருக்குமே வந்து 25,000 ரூபா குடுபடுது வீடு கிளீன் பண்ணுறதுக்கு. அப்போ வந்து ஒரு அம்மா, ஒரு பெண்மணி ஒரு ஆள் வந்து அந்த 25,000 ரூபாயை போய் வாங்கிட்டு வெளியில் வாரா. வெளியில் வரைக்குள்ள ஊடகக்காரர் கேட்டிருக்கணும் எப்படி என்று சொல்லி, அதுக்கு அவா சொல்லிக்கிறா, எண்ணி பார்க்குறா, வந்து காசு எண்ணி பார்த்து போட்டு ஓகே 25,000 ரூபா கிடக்குது. அந்த 25,000 ரூபா கிடைச்ச சந்தோஷத்தில் வந்து என்ன சொன்னவான்னு சொன்னால், சிங்களத்தில் சொன்னவா, அனுர என்று சொன்னால் காசு தான், அனுர என்று சொன்னால் காசு தான் என்று சொல்லி அவ சிரிச்சு கொண்டு சொன்னது இப்போ சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி கொண்டிருக்குது. அந்த ஒரு காணொளி துண்டொன்றை இப்பொழுது பார்ப்போம்.
10යි 20යි 25යි.
25යි.
අනුර යනම් සල්ලි තමයි.
அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். இதுல ஒரு போர்டு ஒன்று இருக்குது, ஒரு பேர் பலகை ஒன்று. அதில் எழுதப்பட்டிருக்கிறது உதவிகள் சேர்க்கப்படும் நிலையம் என்று சொல்லி. அப்ப அந்த இடத்துல கொண்டே நாங்கள் எங்களுக்கு முடிஞ்ச உதவிகளை கொண்டு போயிட்டு கொடுக்கணும். ஓம் தானே? என்ன வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யத்தானே வேணும். அப்ப உதவிகள் சேர்க்கப்படும் நிலையம். உதய கம்மன்பில இருக்கார் தானே, அவர் பெண்ணாம்பெரிய ஒரு மூட்டை ஒன்றை காவி கொண்டு போறார், அந்த நிலையத்தை நோக்கி கொண்டு போறார். அந்த மூட்டையில் எழுதப்பட்டிருக்கிறது நாட்டை மீள கட்டியெழுப்ப 25 யோசனைகள் என்று சொல்லி. நாட்டை மீள கட்டியெழுப்ப 25 யோசனைகள் என்று சொல்லி. சாப்பாட்டு பொருட்களோ அல்லது நிவாரணப் பொருட்களோ எதுவுமே கொண்டே கொடுக்கல, காசு கூட கொண்டே கொடுக்கல, ஐடியாக்களை கொண்டு போய் கொடுக்குறாராம். இப்போ யார்கிட்ட ஐடியா இல்லை? யாராவது ஐடியா கேட்டவையா? எனவே இவைகள் எல்லாரும் வந்து சும்மா அந்த வாயால வடை சுடுறேன்னு சொல்லுவோம் தானே, அதே மாதிரி சும்மா இருந்தோண்டு கதைக்கத்தான் சரியே தவிர, அதுக்குத்தான் தோதான ஆக்களே தவிர செயல்பாடு ஒன்றும் கிடையாது. இப்போ உதய கம்மன்பில வந்து அவர் ஏதோ கட்சியினோ வச்சுக்கிறது தானே, அந்த கட்சி சார்பாக கொஞ்சம் நிதியை சேர்த்து கொடுக்க வேண்டியானே பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு. இந்த ஜனாதிபதி நிதியை கொடுக்க வேண்டியதானே. இப்போ சந்திரிகா கொடுத்தவ தான் 25 கோடி ரூபா, அதே மாதிரி இவையெல்லாம் கொடுக்க வேண்டியது தானே. அதை விட்டுட்டு 25 யோசனைகள் சொல்ல போறாராம்னு சொல்லி காவி கொண்டு போறார். எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.